வணக்கம் நண்பர்களே, நான் இப்போது மீண்டும் அடையாறு ஆற்று பாலத்தின் மீது இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடையாறு ஆறு தன்னுடைய முழு கொள்ளளவில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் கீழே பார்க்கலாம். அந்த தரை மேல் பாலத்தை தொடும் அளவுக்கே அது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு அரை அடி இருக்கலாம் என்று நினைக்கிறேன். இதுதான் ரொம்ப துடித்து கொண்டு ஓடுகின்றது. தண்ணீர் அங்குக்கும் இங்குக்கும் ஒரு மிகப்பெரிய நிறம் வித்தியாசம் இருக்கு தெரிகிறதா? இந்த பக்கத்துல வர்றது கொஞ்சம் நீ மணல் அடித்து வருவது போல கொஞ்சம் வெளிர் நிறத்தில் இருக்கு. அந்த பாப்பான் கால்வாய் கட்டன் கால்வாயிலிருந்து வருகிற தண்ணீர் கொஞ்சம் பச்சை நிறத்தில் அல்லது கொஞ்சம் ஒரு சாக்கடை கலந்த ஒரு அழுக்கு நிறத்தில் அந்த பக்கத்துல இருந்து இருக்கு. அது இந்த வேறுபாடு இந்த கோட்டில் நல்லா தெரியுது. இப்போது முன்றை போல வந்து அதிகமான ஆகாய தாமரைகள் எதுவும் இங்கே இல்லை. இங்கே எல்லாம் ஒன்றே ஒன்று இங்கே வந்து அடிச்சுட்டு வந்து நிற்கிது. மற்றபடி பெரிய அளவிலான எதுவும் இல்லை. ஒன்று ரெண்டு தான் அந்த மாதிரி ஏதோ முள் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. மற்றபடி தண்ணீர் இவ்வளவு பெரும் வேகத்தோடு உள்ள ஓடிக்கொண்டிருப்பதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அடையாறு ஆற்றினுடைய மறுகரையில் இருக்கிறோம். இங்கு தண்ணீரும் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய தூணினுடைய உயரத்திற்கு மிக நெருக்கமாக இது இந்த கடைசியில் மட்டும் நிற வேறுபாடு தெரிகிறது. சார், நீங்கள் இப்போ எவ்வளோக்கு ஒரு முறை இந்த தண்ணியை பார்த்துட்டு இருக்கீங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் வந்துட்டு செம்பரம்பாக்கம் ஏரி ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி,
அது மார்னிங் தௌசண்ட் இது மட்டும் அமுச்சிட்டே இருந்தாங்க.
காலையில் ஆயிரம் கன அடி தண்ணீர், வினாடிக்கு ஆயிரம் கன அடி.
ஆ கர்நாடக ஆ அது போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் செக்ஷன் வந்து கொஞ்சம் ஏற்றி ஏற்றி இப்போ ஃபோர் தௌசண்ட் கிட்ட அப்படியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சரி.
ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் வே ரோட்லேருந்து பூந்தமல்லிலேருந்து வந்துட்டு இருக்கேன்.
ஆ
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வர வழியில எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இருங்காட்டுக்கோட்டை இது இருக்கு, அந்த திருமடி வாக்கத்தில் ஃபுல்லாக தண்ணிகள்லாம் கீழே வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த பக்கம் வந்து பஸ் எல்லாம் ஒன் வேல விடுறாங்க.
ஆ
மேலே இருக்க சிக்ஸ் வே தண்ணி நிற்கி தண்ணி ஃப்ளோ வந்துட்டே இருக்கு.
ஓகே. அங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிதா?
ஒரு பக்கம் வந்துட்டே ஆ ஸோ ஒரு ரெண்டு அடி தான் நிற்குது.
எவ்வளோ அடியில் நிற்கிது? எவ்வளோ அடி நிற்கிது? ஆ
பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் கொஞ்சம் அதிகமாக ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த ஃப்ளோ பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக போயிட்டு இருக்கு.
சரி.
இந்த இந்த தாம்பரம் அந்த என்ன சொல்றது இந்த வரதராஜபுரம் இது இந்த ஏரியாவில் கிஷ்கிந்தா ஏரியா கொஞ்சம் ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு.
ஆ இது கிஷ்கிந்தா.
நல்லா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து அதனால் முன்னெச்சரிக்கையாக இப்போ த தண்ணி தங்கி தேங்கி நிற்கல.
எங்கேயும் தண்ணி தேங்கி நிற்கல, இல்லை ஓடிட்டுருக்கு.
ஆனால் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை பண்ணது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஒரு வரவேற்கத்தக்கது. ஏன்னா திடீர்னு ஃபுல்லாக ஏன்னா இப்போ திருப்பி மழை வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் முன்னெச்சரிக்கையாக திறந்து விட்டுட்டு கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கலாம், ஒரு விழிப்புணர்வாக இருக்கலாம். அது நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது.
சரி, நன்றி.
Thanks sir. நன்றி நன்றி.
அடையாறு ஆற்றினுடைய நீர்மட்டத்தை இங்கே காண முடிகிறது. இது உச்சபட்ச உயரம் ஒன்பது அடி வரைக்கும் இது இருக்கு. ஆனால் இது எட்டு அடிக்கும் மேலாக தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு அடி தாண்டினால் இந்த ஒட்டுமொத்த உயரமும் தாண்டி இது பாலத்தினுடைய அடிப்பகுதியையே தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அந்த மட்டத்தில் தான் இப்போது தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது கொஞ்சம் மிதமாக இந்த தண்ணீரை திறந்து விடுவதால் இது கரை மீறி செல்கின்ற வாய்ப்பு கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக கண்ணாடி நீர் திறந்தால் இது குடியிருப்பு பகுதிகளுக்கு பாய்கின்ற வாய்ப்பு இருக்கும். அதனால் இது இதே அளவில் தொடர்ந்தால் தண்ணீர் ஓட்டம் தடைப்படாமல் சென்று கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு பாதிப்பு அதிகமாக இருக்காது. கூடுதல் தண்ணீர் திறக்காமல் அளவாக இதை வந்து திறந்தால் எல்லோருக்குமே நன்மை உண்டாகும். அதனால் இந்த இடர்பாடுகள் விரைவில் நீங்கி இயல்பு நிலை திரும்ப வேண்டும் என்று நம்ம எதிர்பார்ப்போம். இங்கே ஒருவர் மீன் பிடிக்க தூண்டில் போட்டிருக்கிறார். ஏராளமாக மீன்கள் இந்த ஆற்றிலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதனால ஆங்காங்கே நின்று மீன் பிடிப்பவர்களும் இருக்கிறார்கள். இங்கு தண்ணீர் இரண்டு தூண்களினுடைய இரண்டு பக்கமும் வேகமாக ஓடுவது ஒரு தனித்த அழகோடு இருக்கிறது. நண்பர்களே, இந்த பாப்பான் கால்வாயும் கட்டன் கால்வாயும் சந்திக்கின்ற இடத்துல இருக்கிறோம். இது ரெண்டும் சேர்ந்து தான் நேராக போய் அடையாறில் கலக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பான் கால்வாயிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் ஓரளவுக்கு பச்சை நிறத்தில் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஓரத்தில் இருக்கின்ற தண்ணீர் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஆனால் இந்த கட்டன் கால்வாய்க்கு உள்ளிருந்து வரக்கூடிய தண்ணீர் முழுவதும் கருப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக இதில் ஏதோ கழிவு நீர் கலந்து வருகிறது என்பது என்னுடைய ஒரு பலமான சந்தேகம். இதில் மழை நீர் ஓட்டத்திலே யாரோ கழிவு நீரை கலந்து விட்டார்களா என்பதை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த தண்ணீர் இவ்வளவு அடர்ந்த கருப்போடு இங்கே வந்து இது அப்படியே போய் அடையாறு ஆற்றிலே கலக்கிறது. இதனால் இந்த கால்வாய்களிலும் ஆறுகளிலும் இருக்கக்கூடிய மீன்கள் மற்ற உயிரினங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த தண்ணீர் ஏன் இவ்வளவு கருப்பாக வருகிறது என்பது குறித்து அதிகாரிகள் விரைந்து ஆராய்ந்து இதுக்கு தீர்வு காண வேண்டும். தண்ணீருடைய ஓட்டம் மிதமாக இருக்கிறது என்றாலும் கூட அதனுடைய நிறம் இவ்வளவு மாசடைந்து இருப்பது கவலைக்குரியதாக இருக்கிறது. இப்போது நாம் பாப்பான் கால்வாயில் இருக்கிறோம். இங்கே தண்ணீர் கொஞ்சம் நேற்றை விட அதிகமான அளவில் இருக்கிறது.
ஆனால் ஒரு பெரிய ஓட்டம் இல்லாமல் அப்படியே தண்ணீர் தேங்கியது போல் இருக்கிறது. சிறிய அளவிலான ஓட்டம் மிக மெலிதாக தான் இருக்கிறது. இது பாப்பான் கால்வாயினுடைய மறுகரை. இங்கும் நீங்கள் பார்க்கலாம், தண்ணீர் மிக மெதுவாக நகர்கிறது. அதனுடைய மேல் எல்லையை தொடுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு அடி இருக்கும் போல் தெரிகிறது. ஒன்றரை அடியிலிருந்து இரண்டு அடி உயரம் இருக்கலாம். அதனால் இது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனாலும் நீர் ஓட்டம் மெதுவாக இருப்பது என்ன ஏன்னா இப்போது நம்ம மற்ற பகுதிகளிலிருந்து தண்ணீர் செம்பரம்பாக்கத்திலிருந்து திறந்துவிட்ட தண்ணீர் அடையாற்றிலே பெருவெள்ளமாக ஓடுவதால் அங்கே இது வேகமாக போய் கலக்க முடியவில்லை என்பதால் இது சற்றே பின்தங்கி இருக்கிறதா என்று நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் விரைவில் இதற்கு தீர்வு கண்டு இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.